சங்கீதம் 27:10. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல தாய் ஒரு நாளும் தங்களுடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்காக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நல்ல தகப்பனுக்கும் தாய்க்கும் கூட சில நேரங்களிலே தங்களுடைய பிள்ளைகளை கைவிட வேண்டிய சூழ்நிலை வரும். நாம் மனிதராய் இருக்கிறதினாலே காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தகப்பனும் தாயும் கைவிடத்தக்கதாக நடத்தும். ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஒருவேளை சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் காலமும் நேரமும் நம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பன் நம்மை விட்டு விலகிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும், நம்முடைய எந்த சந்தர்ப்பத்திலும், நம்முடைய எந்த காலத்திலும், எந்த நேரத்திலும் அவர் நம்மை கைவிடாதவராக, நம்மை சேர்த்துக் கொள்கிறவராக இருப்பார். கர்த்தர் தந்த இந்த வார்த்தையின் பிரகாரம் நாம் ஜெபிப்போம். தகப்பனே, ஒருவேளை என்னை பெற்றெடுத்த தகப்பன் காலத்தினாலே, சந்தர்ப்பத்தினாலே, சூழ்நிலையினாலே என்னை கைவிட்டிருக்கலாம். ஒருவேளை எங்களை பெற்றெடுத்த தாய் நேரத்தினாலே, சந்தர்ப்பத்தினாலே, சூழ்நிலையினாலே, காலத்தினாலே எங்களை கைவிட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் எந்த காலத்திலும், எந்த நேரத்திலும், எந்த சந்தர்ப்பத்திலும், எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை சேர்த்துக் கொள்கிறவராக, கை கொள்ளுகிறவராக, கைவிடாதவராக இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாமல், தகப்பன் கைவிட்டாலும் தாய் கைவிட்டாலும் ஒவ்வொருவரையும், இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் சேர்த்துக் கொள்கிறபடியினாலே நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களை நீர் கைவிடாமல் சேர்த்து கொண்டு நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.